அனைவருக்கும் என் அன்பார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி உங்கள் அனைவரையும் வாழ்க வாழ்க என வாழ்த்துகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, நான் கண்டுபிடித்து தந்துள்ள 247 தமிழெழுத்துக்களையும் 21 எழுத்தாக குறைத்து உங்களுக்கு கொடுத்துள்ளேன். அந்த 21 எழுத்துக்களை மட்டுமே வைத்து முழு தமிழையும் தப்பின்றி தவறின்றி முழுமையாக எழுதவும் படிக்கவும் முடியும் என்பதே என்னுடைய கண்டுபிடிப்பு. இந்த கண்டுபிடிப்பை நான் 27 வருடங்களுக்கு முன்பு கண்டுபிடித்து அதை கடந்த 28 மே மாதம் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாராளுமன்ற உறுப்பினர் எம்.எம். அப்துல்லா அவர்கள் முன்னிலையிலும் மற்றும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் முன்னிலையிலும் வெளியிட்டேன். அதை படித்தால், தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீங்கள் தமிழ் எழுத்துக்களை எழுதுவதற்கு படிப்பதற்கு நிச்சயமாக சிரமப்பட வேண்டியது இருக்காது. வெகு எளிய முறையிலே அதை கற்றுக்கொள்ள முடியும். 26 எழுத்துக்கள் கொண்ட ஆங்கில எழுத்தை விடவும் 21 எழுத்துக்களை மட்டுமே வைத்து 247 வரி வடிவங்களிலும் 21 வரி வடிவங்கள் மட்டுமே இருந்தால் நாம் தமிழை முழுமையாக கற்றுக்கொண்டு விட முடியும். உலகில் உள்ள அனைத்து மக்களும் தமிழை எளிதாக கற்றுக்கொண்டு விடுவார்கள். படிக்க முடியாத ஏழைகள் கூட ஒரே நாளில் கல்வியை கற்றுக்கொள்ளும் அளவிற்கு மிகவும் மென்மையான எளிமையான தமிழ்தான் இந்த தமிழ். நம் தமிழே இனிமையானது எளிமையானது என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த தமிழை இன்னும் எழுதுவதற்கும் படிப்பதற்கும் எளிமையாக்கி கொண்டுள்ளேன். 21 வரி வடிவங்கள், 30 எழுத்து வடிவங்கள், இவை 247 ஒலி வடிவங்களாக மாற்றுவது எப்படி, எப்படி மாறுகின்றது என்பதை விளக்கமாக தந்துள்ளேன். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள புதுமை தமிழ் PUTHUMAI TAMIL என்று யூடியூப் சேனலிலே பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அந்த யூடியூப் சேனலிலே நிறைய விவரங்களை கூறியிருக்கின்றேன். அனைவரும் பார்த்து அதை தெரிந்து கொண்டு எனக்கு ஆதரவு அளிப்பீர்கள். தமிழை உயர்த்துவீர்கள். ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை, ஏன் இன்னும் எல்கேஜி படிக்கக்கூடிய குழந்தை கூட எல்கேஜியிலேயே அதை முழுமையாக படிக்கக்கூடிய அளவுக்கான திறமை வரலாம். யூகேஜியில் முழுமையாக தமிழை எழுதி படிக்கக்கூடிய திறமை வரலாம். ஆனால் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் பொழுது எல்கேஜி முடித்து யூகேஜி முடித்து ஒன்றாம் வகுப்பு படிக்கும் பொழுது நிச்சயமாக தமிழை முழுமையாக படிக்க முடியும். நீங்கள் உங்கள் குழந்தையை ஒன்றாம் வகுப்பில் சேர்த்தால் கூட ஒரே நாளில் உயிரெழுத்துக்களை சொல்லும், 2-3 நாட்களிலேயே மெய்யெழுத்துக்களை சொல்லும், ஒரு வாரத்திற்குள் உயிர் மெய் எழுத்துக்களை கூறிவிடும், பின்னர் அது எழுத பழகிவிடும். இது உண்மையா இல்லையா என்பதை நீங்கள் ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த உண்மைகளை, இதனுடைய நன்மைகளை, இந்த கல்வியை கற்றுக்கொண்டால் நம் வருங்கால தமிழ்ச் செல்வங்கள், தமிழ் இனம் எப்படியெல்லாம் உயரும், எவ்வளவு எளிதாக கல்வியிலே வளர்ந்து நிற்கும் என்பதை நிச்சயம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதை நான் இன்னும் அதிகமாக பேசி உங்களிடம் பின்பு கூறுகின்றேன் அனைத்து விவரங்களையும். இதனால் அரசுக்கும் நிறைய கல்வி செலவு மிச்சமாகும். அரசுக்காக கூடிய கல்வி செலவு நிச்சயம் மிச்சமாகும். இதனால் ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை இரண்டாம் வகுப்பு போகும் பொழுது முழு தமிழையும் தப்பில்லாமல் தவறில்லாமல் எழுதவும் படிக்கவும் முடியும் என்ற ஒரு புரட்சியினை நமக்கு வந்தால் நம்முடைய செல்வம் நிச்சயமாக உயருமா உயராதா? நம்முடைய குழந்தைகள் நன்கு படிப்பது நமக்கு மகிழ்ச்சியை தருமா தராதா? இதை நீங்கள் சிறிது சிந்தித்து பார்த்து நீங்கள் அதை செய்வதற்கு நீங்கள் முதலில் எழுதி பாருங்கள். பின்னர் உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம். இந்த உண்மை எவ்வளவு தூரம் உண்மை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.